ஓம் சாந்தி. தலைப்பு: தனது சக்திசாலியான மனதின் மூலம் சக்தி கொடுக்கும் சேவை செய்யுங்கள். அதனுடைய விளக்கத்தை பார்ப்போம். இப்போது எந்த அளவிற்கு உடல், மனம், பொருள், நேரத்தால் சேவை செய்கிறீர்களோ அவ்வாறே மனோசக்தியால் சேவை செய்தால் குறைந்த நேரத்தில் வெற்றி அதிகம் கிடைக்கும். இப்போது தனக்காக செய்யும் முயற்சியில் சிறிது கடின உழைப்பு தேவைப்படுகிறது. தன்னுள் சுபாவத்தை மாற்றவோ குழுவில் வாழ்வதிலோ சேவையில் வெற்றியிலோ அவ்வப்போது ஏற்படும் குறைகளைக் கண்டு ஏற்படும் மனமுடைதல் யாவும் முடிவுக்கு வந்துவிடும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா கூறுகிறார், முட்களின் காட்டை நான் மலர் தோட்டமாக வர ஆக்குவதற்காக வருகிறேன் என்று. அதை பற்றி விரிவாக பார்ப்போம். புது உலகத்தை ஸ்தாபனை செய்பவர் ஒன்றும் கிருஷ்ணரோ கிடையாது. அவர் இளவரசர் ஆவார். பிரம்ம மூலமாக ஸ்தாபனை என்று பாடப்பட்டுள்ளது. இப்பொழுது செய்பவரும் செய்விப்பவருமாக இருப்பவர் யார்? அவருக்கு சர்வவியாபி என்று கூறிவிடுகிறார்கள். பிரம்மா, விஷ்ணு, சங்கரன் ஆகிய எல்லோருக்குள்ளும் அவரேதான் இருக்கிறார் என்கிறார்கள். இப்பொழுது இதற்கு அஞ்ஞானம் என்றுதான் கூறப்படுகிறது. உங்களை ஐந்து விகாரங்கள் என்ற ராவணன் எவ்வளவு அறிவிலியாக ஆக்கிவிட்டுள்ளான் என்று தந்தை கூறுகிறார். உண்மையில் நாம் கூட முதலில் அவ்வாறு இருந்தோம் என்பதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். ஆம், முதலில் உத்தமத்திலும் உத்தமர்களாக கூட நாம் தான் இருந்தோம். பின்னால் கீழே விழுந்து மகான் பதீதர்களாக ஆனோம். ராம் பகவான், அதாவது ராமர், குரங்கு சேனையை எடுத்துக்கொண்டார் என்று சாஸ்திரங்களில் காண்பித்துள்ளார்கள். இதுவும் சரிதான். நாம் உண்மையில் குரங்கு போல இருந்தோம் என்பதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். இது இருப்பதோ பிரஷ்டாச்சாரி இழிந்த உலகமாக என்று இப்பொழுது உணர்வு வருகிறது. ஒருவரை ஒருவர் திட்டிக் கொண்டு முட்டாள் போ முட்கள் போல குத்திக்கொண்டே இருக்கிறார்கள். இது இருப்பதே முட்களின் காடாக. சத்யுகம் மலர் மலர்களின் தோட்டமாகும். காடு மிகவும் பெரியதாக இருக்கும். தோட்டம் கார்டன் வந்து மிகவும் சிறியதாக இருக்கும். கார்டன் பெரியதாக இருப்பதில்லை. உண்மையில் இச்சமயம் இது மிகப்பெரிய முட்களின் காடாகும் என்பதை குழந்தைகள் புரிந்துள்ளீர்கள்.
சத்யுகத்தில் மலர்களின் தோட்டம் எவ்வளவு சிறியதாக இருக்கும். இந்த விஷயங்களை குழந்தைகளாகிய உங்களிலும் கூட வரிசை கிரமமாக முயற்சிக்கேற்ப புரிந்துள்ளீர்கள். யாரிடம் ஞானம் மற்றும் யோகம் இல்லையோ, சேவையில் மும்முரமாக இல்லையோ, பின் உள்ளுக்குள் அந்த அளவு குஷி கூட இருப்பதில்லை. தானம் செய்வதால் மனிதர்களுக்கு குஷி உண்டாகிறது. இவர் முந்தைய பிறவியில் தானம் புண்ணியம் செய்துள்ளார், அதனால் நல்ல ஜென்மம் கிடைத்துள்ளது என்று புரிந்திருப்பார்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் தந்தை துக்க ஹர்த்தா சுகக்கர்த்தா என்ற தலைப்பில் விளக்கத்தோடு கூறுகின்றார். அதனை என்னவென்று பாருங்கள். இங்கு இந்த யோகம் மற்றும் ஞானத்தினால் எல்லையில்லாத பலம் கிடைக்கிறது. ஏனெனில் சர்வசக்திவான் அத்தாரிட்டி அதிகாரமுடையவராவார். நான் ஞானக்கடலும் ஆவேன் என்று தந்தை கூறுகிறார். குழந்தைகளாக நீங்கள் இப்பொழுது சிருஷ்டி சக்கரத்தை பற்றி அறிந்திருக்கிறீர்கள். மேலும் இந்த தாத்தா பிரம்மா தாயுமாக இருக்கிறார். அந்த தந்தையோ தனியானவராவார். மற்றபடி இவர் தாயும் ஆவார். ஆனால் இந்த உடல் ஆணின் உடையாக இருக்கும் காரணத்தால் பின் தாய் நியமிக்கப்படுகிறார். இவரையும் தத்தெடுக்கப்படுகிறது. அவர் மூலமாக பிறகு படைப்பு ஆகியுள்ளது. படைப்பும் கூட தத்தெடுக்கப்பட்டதாகும். தந்தை ஆஸ்தி அளிப்பதற்காக குழந்தைகளை தத்தெடுக்கின்றார். பிரம்மாவை கூட தத்து எடுத்துள்ளார். பிரவேசம் செய்வது அல்லது தத்தெடுப்பது விஷயம் ஒன்றே ஆகும். குழந்தைகள் வரிசை கிரமமாக முயற்சிக்கேற்ப புரிந்து கொள்கிறார்கள் மற்றும் புரிய வைக்கவும் செய்கிறார்கள். நாங்கள் நமது பிரம்ம பாபா, நமது பரம்பிதா பரமாத்மாவின் ஸ்ரீமத் படி இந்த பாரதத்தை மீண்டும் சிறந்ததிலும் சிறந்ததாக ஆக்குவோம், ஆக்குகிறோம் என்பதையே அனைவருக்கும் புரிய வைக்க வேண்டும். ஆக தாங்களும் சிறந்தவராக வேண்டும். நாம் சிரேஷ்டமானவர்களாக ஆகி உள்ளோமா என்று நம்மையே நாம் பார்க்க வேண்டும். எந்த ஒரு பிரஷ்டாச்சாரமான காரியம் செய்து யாருக்கும் துக்கம் ஒன்றும் கொடுப்பது இல்லையே. நானும் குழந்தைகளாகிய உங்களை சுகமுடையவர்களாக ஆக்குவதற்காக வந்துள்ளேன் என்று தந்தை கூறுகின்றார். எனவே நீங்களும் அனைவருக்கும் சுகம் அளிக்க வேண்டும். தந்தை ஒருபொழுதும் யாருக்கும் துக்கம் கொடுக்க முடியாது. அவரது பெயரே துக்கஹர்த்தா சுகக்கர்த்தா. துக்கத்தை நீக்கி சுகம் அளிப்பவர் என்பதாகும். மனம், சொல், செயல் மூலமாக நாம் யாருக்குமே துக்கம் ஒன்றும் கொடுப்பதில்லையே என்று குழந்தைகள் தங்களையே சோதித்துக் கொள்ள வேண்டும். சிவபாபா ஒருபொழுதும் யாருக்கும் துக்கம் கொடுப்பதில்லை. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி.
இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, ஞானத்தின் தாரணையுடன் கூடவே சத்யுக ராஜ்யத்தை பெறுவதற்காக நினைவு மற்றும் தூய்மையின் பலத்தையும் சேமியுங்கள். கேள்வி: இப்பொழுது குழந்தைகளாகிய உங்களுடைய புருஷார்த்தம் முயற்சியின் லட்சியம் என்னவாக இருக்க வேண்டும்? பதில்: எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பது, மிக மிக இனிமையாக இருப்பது, அனைவரையும் அன்புடன் நடத்துவது, இதுவே உங்களுடைய புருஷார்த்தத்தின் லட்சியமாக இருக்க வேண்டும். இதன் மூலமாகவே நீங்கள் சர்வ குணங்களில் சம்பன்னமானவராக, பதினாறு கலைகளில் முழுமையானவராக ஆகிவிடுவீர்கள். அடுத்த கேள்வி, யாருடைய செயல்கள் சிறந்தவையாக, அதாவது சிரேஷ்டமானதாக உள்ளதோ அவர்களுடைய அடையாளங்கள் என்னவாக இருக்கும்? பதில்: அவர்கள் மூலமாக யாருக்குமே துக்கம் ஏற்படாது. எப்படி தந்தை துக்கத்தை நீக்கி சுகம் அளிப்பவராக, அதாவது துக்க ஹர்த்தா சுககர்த்தா இருக்கிறாரோ, அதே போல சிறந்த செயல்களை செய்பவர்கள் கூட துக்கத்தை நீக்கி சுகம் அளிப்பவர்களாக இருப்பார்கள். பாடல்: ஆகாய சிம்மாசனத்தை விட்டு இறங்கி வாருங்கள். ஓம் சாந்தி. இனிமையிலும் இனிமையான ஆண் ஆன்மீக குழந்தைகள் பாட்டை கேட்டீர்கள். இந்த இனிமையிலும் இனிமையான ஆன்மீக குழந்தைகள் என்று கூறியது யார்? இரண்டு தந்தையரும் கூறினார்கள். நிராகாரமானவரும் கூறினார், பின் சாகாரமானவரும் கூறினார். எனவே இவர்களுக்கு BAPDADA என்று கூறப்படுகிறது. தாத்தா சாக்காரமானவர், உடல் உடையவர். இப்பொழுது இந்த பாடலும் பக்தி மார்க்கத்தினுடையதாகும். தந்தை வந்துள்ளார். மேலும் தந்தை முழு சிருஷ்டி சக்கரத்தின் ஞானத்தையும் புத்தியில் புரிய வைத்துள்ளார் என்பதை குழந்தைகள் அறிவீர்கள். இங்கு இந்த யோகம் மற்றும் ஞானத்தினால் எல்லையில்லாத பலம் கிடைக்கிறது. ஏனெனில் சர்வசக்திவான் ஆதாரமாக அத்தாரிட்டியாக இருக்கிறார். நான் ஞானக்கடலும் ஆவேன் என்று தந்தை கூறுகிறார். யோகம் மற்றும் தூய்மையும் கற்பிக்கிறார். நீங்கள் தூய்மையாக ஆகிறீர்கள், தந்தையிடமிருந்து ராஜ்யத்தையும் பெறுகிறீர்கள்.
மேலும் தந்தை தந்தையின் ஞானம் மற்றும் ஆஸ்தி இந்த இரண்டும் நினைவில் இருந்தது என்றால் எப்பொழுதும் மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். தந்தையின் நினைவிலிருந்து பிறகு நீங்கள் எவரொருவருக்கும் ஞான அம்பினை எய்தினீர்கள் என்றால் நல்ல தாக்கம் ஏற்படும். அதில் சக்தி வந்து கொண்டே செல்லும். நினைவு யாத்திரையினால் தான் சக்தி கிடைக்கிறது. இப்பொழுது சக்தி மறைந்து விட்டுள்ளது. ஏனெனில் ஆத்மா பதீதமானதாக, தூய்மை அற்றதாக, தமோ பிரதானமாக ஆகிவிட்டுள்ளது. இப்பொழுது நாம் தமோ பிரதான நிலையிலிருந்து சத்தோ பிரதானமாக ஆக வேண்டும் என்ற முக்கிய கவனம் கொள்ள வேண்டும். மன்மனா பவ என்பதன் பொருளும் இதுவே ஆகும். உயர்ந்ததிலும் உயர்ந்த பகவான் ஒருவராவார். நாம் அவரைத்தான் நினைவு செய்கிறோம் என்று நீங்கள் முதன் முதலில் தந்தையின் மகிமையை கூறுகிறீர்கள். ராஜயோகத்தின் எய்ம் ஆப்ஜெக்ட், அதாவது லட்சியம், குறிக்கோள் கூட முன்னால் உள்ளது. இந்த ராஜயோகம் தந்தை தான் கற்பிக்கிறார். கிருஷ்ணரை தந்தை என்று கூற மாட்டார்கள். அவரோ குழந்தை ஆவார். சிவனுக்குத்தான் தந்தை என்று கூறுவார்கள். அவருக்கு தன அவர் தன சிவனுக்கு தனக்கென்று உடல் எதுவும் கிடையாது. இந்த பிரம்ம பாபாவுடைய உடலைத்தான் நான் கடனாக எடுக்கிறேன் என்று BAPDADA கூறுகிறார்கள். அவர் உயர்ந்ததிலும் உயர்ந்த நிராகார தந்தை. படைப்பிற்கு படைப்பிடமிருந்து ஆஸ்தி கிடைக்க முடியாது. ஆத்மாக்களாகிய நீங்கள் என்னுடைய குழந்தைகள் ஆவீர்கள் என்று இப்பொழுது தந்தை புரிய வைத்துள்ளார். பிரஜாபிதா பிரம்மாவின் ஆண் குழந்தைகள் மற்றும் பெண் குழந்தைகள் ஆவீர்கள். பிரம்மாவிடமிருந்து ஆஸ்தி கிடைப்பதில்லை. தந்தையினுடையவராக ஆகும் பொழுதே ஆஸ்தி கிடைக்க முடியும். இந்த தந்தை குழந்தைகளாகிய உங்களுக்கு நேரடியாக அமர்ந்து புரிய வைக்கிறார். இவற்றினுடையது ஒன்றும் சாஸ்திரம் உருவாக்க முடியாது. மேலும் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளை இப்பொழுது நீங்கள் எப்பொழுதும் குஷியாக இருக்க வேண்டும். மிக மிக இனிமையானவர்களாக வேண்டும். அனைவரையும் அன்புடன் நடத்த வேண்டும். சர்வகுண சம்பன்னமான பதினாறு கலை சம்பூர்ணமாக ஆவதற்கான புருஷார்த்தம் முயற்சி செய்ய வேண்டும். உங்களுடைய புருஷார்த்தத்தின் லட்சியமே இதுதான் ஆகும். வரதானம். தேகம், சம்பந்தம், வைபவங்கள் இந்த பந்தனங்களின்றி சுதந்திரமாக பாபாவிற்கு நிகராக கர்மாதீத நிலையை அடைக. ஸ்லோகன்: அன்பு மற்றும் ஒத்துழைப்புடன் சக்தியின் வடிவமாக இருந்தால் ராஜாங்கத்தில் முதல் நம்பர் கிடைத்துவிடும். ஓம் சாந்தி.
இறைவனிடம் தூய அன்பு கொள்வோம், நெஞ்சினில் நிறைவோடு வாழுவோம். அவன் அருள் கிடைத்தால் துன்பம் நீங்கி சாந்தி நிலவும் வாழ்வினிலே, சாந்தி நிலவும் வாழ்வினிலே. நல்ல செயல்களை செய்வது போல் செய்யும் செயல்கள் யாவையும் செய்வோமே. என்றும் அல்லல் செய்திட வேண்டாமே, அது ஆண்டவன் பாதைக்கு முரணாமே. அவன் அருள் அடைந்தே தினம் தினமும் நாம் ஆனந்தம் அடைந்தே வாழ்வோமே, ஆனந்தம் அடைந்தே வாழ்வோமே. இறைவனிடம் தூய அன்பு கொள்வோம், நெஞ்சினில் நிறைவோடு வாழுவோம். அவன் அருள் கிடைத்தால் துன்பம் நீங்கி சாந்தி நிலவும் வாழ்வினிலே, சாந்தி நிலவும் வாழ்வினிலே. நேரம் பொன் போலானதினால் ஒரு கணத்தையும் வீணே கழிக்காதே. மாயா உலகம் நம்மை மயக்கும், தொடர்ந்திடும் ஆசையை நாடாதே. உலக பந்தங்களில் மூழ்காதே, அந்த உணர்வுக்கு இடம் என்றும் தாராதே, உணர்வுக்கு இடம் என்றும் தாராதே. இறைவனிடம் தூய அன்பு கொள்வோம், நெஞ்சினில் நிறைவோடு வாழுவோம். அவன் அருள் கிடைத்தால் துன்பம் நீங்கி சாந்தி நிலவும் வாழ்வினிலே, சாந்தி நிலவும் வாழ்வினிலே.